வருகிற பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தலினுடைய இறுதிக்கட்ட பிரச்சாரத்துல பத்து நிமிஷ பிரச்சாரத்தில் நாம் இருக்கிறோம். நாம் நீலகிரி என நான் நேஷனல் லெவல்ல பேச விரும்பல, ஏற்கனவே அது எல்லாருக்கும் தெரியும். நீலகிரியை பொறுத்தளவுக்கு நம்முடைய நீலகிரியை சர்வதேச சுற்றுலா தலமாக மாற்றுவதுதான் நம்முடைய முதல் கடமை. அதே நேரத்துல இன்னைக்கு பாருங்க, கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர்ல இருந்து வர்ற சுற்றுலா பயணி கூட உள்வாங்க முடியாத அளவுக்கு தான் நம்ம கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இலவச சுற்றுலா தலமாக ஆக்குவது ஆக்குவதுதான் நம்முடைய முதல் கடமை. அதே நேரத்துல இங்க இருக்கிற தேயிலை, நம்முடைய மோடிஜி ஐயா அவர்கள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்துக்கு வந்திருந்தார்கள். அப்போ மேட்டுப்பாளையத்துல நம்முடைய மோடிஜி ஐயா அவர்கள் தேயிலை அதிகமாக விளைகின்ற இந்த பகுதிக்கு தேயிலை கடையினுடைய அந்த டீ விற்கிற கடைக்காரனாக கடைக்காரனுடைய மகனாக வந்ததில் எனக்கெல்லாம் பெருமை என்று மோடிஜி அவர்கள் சொன்னார்கள். அவர் முன்னால நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், டீக்கு டீ தேயிலைக்கு நிரந்தரமாக நிரந்தரமாக அந்த விலைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தப்படும் என்ற அந்த வாக்குறுதியை சொல்லிக்கொண்டு இங்கெல்லாம் அடிப்படை மக்கள், அடித்தட்டு மக்களுக்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துல வீடு கட்டி கொடுப்போம். ஜல்ஜீவன் திட்டத்துல அனைவருக்கும் வீட்டுக்கு வீடு, பைப் கனெக்ஷன், எல்லா வீட்டிற்குமே கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்காவது இல்லைன்னாலும் கூட ஜூன் மாதத்திற்கு பிறகு இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுக்கப்படும். நீலகிரியை சர்வதேச ரிசர்ச் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டுடைய ஹப்பாக மாற்றப்படும் என்று சொல்லிக்கொண்டு நாம் எதுவும் நடக்காதது சொல்ல இருக்கிறீங்க. அக்கா, இன்னைக்கு யாராவது கேஸ்ல கேஸ் அடுப்பு இல்லாம இருக்கிறீங்களா? எல்லா வீட்டுக்கும் மோடி ஐயா கேஸ் கொடுத்திருக்கிறார். அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு இலவசமா கொடுக்கிறார். கொரோனா நேரத்துல இருநூத்தி அறுபது கோடி டோஸ், ரெண்டு ரெண்டு டோஸ் தடுப்பூசி நமக்கு கொடுத்து நம்ம எல்லாம் காப்பாற்றியது, இலவசமாக தடுப்பூசி கொடுத்து நம்மளை காப்பாற்றியது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இங்கு நம்முடைய மகளிருக்காக ஒரு மல தனியாக ஒரு கலைக்கல்லூரி கொண்டு வரப்படும் என்று நாம் வாக்குறுதி சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்துல மேட்டுப்பாளையத்துல நான்கு வழிச்சாலை, மேட்டுப்பாளையம் இன்னர் அவுட்டர் சர்க்கிளோட நான்கு வழிச்சாலை சென்று நம்மளுடைய அவிநாசி வரலும் நான்கு வழிச்சாலை ஆக்கப்படும் என்ற அந்த வாக்குறுதியும் சொல்லியிருக்கிறோம். கூடலூர்ல செக்ஷன் செவன்டீன் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். அதே போல இங்க ஊட்டியில குன்னூர்ல, கோத்தகிரியில மக்களுடைய விவசாய பொருள்களை நேரடியாக அவர்கள் நேரடியாக விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு அவிநாசி பகுதியில அவிநாசி பகுதியில ஒரு இன்டகிரேட்டட் டெக்ஸ்டைல் பார்க், பவானிசாகர் பகுதியில ஸ்டென்ட் ஃபேக்டரி இதெல்லாம் கொண்டு வந்து வேலை வாய்ப்பை நாம் உருவாக்குவோம், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். அதே போல ஊட்டி பொறுத்தளவுக்கு இந்த பகுதியை இந்த பகுதியை சர்வதேச நாடு, சர்வதேச சுற்றுலா மையமாக ஆக்குவதுதான் நம்முடைய முதல் வேலை. மாஸ்டர் மாதனையா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதுதான் இந்த தேசிய இந்த சாலையை மேட்டுப்பாளையத்திலிருந்து கூடலூருக்கு இந்த பாதையை அவர்கள் வந்து தேசிய ஹைவேக, நேஷனல் ஹைவேக ஆக்கினார்கள். அதே போலதான் நாம இந்த பகுதியை மாற்றுவதன் மூலம் இங்க பொருளாதாரம் நிறைவு பெறும், தன்னிறைவு பெறுவீர்கள். பொருளாதார தன்னிறைவு பெறுவது மட்டும் மட்டுமல்லாமல் வேலை வாய்ப்பு இங்கிருந்து நாம் வேலைக்காக.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.